Hi friends, எல்லாருக்கும் குட் மார்னிங்.
வணக்கம், நமஸ்தே.
வணக்கம், நமஸ்தேவா.
வணக்கம், நமஸ்தே சொல்லு.
ஓகே, இன்னைக்கு கேம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கேம் என்ன தெரியுமா?
நீ சொல்லிருந்தீங்களா?
நீ சொல்லு.
தெரிஞ்சா கூட நீ ஒரு முறை சொல்லணும்ல.
நீ சொல்லு, உனக்கு என்ன தெரியும்?
என்ன தண்ணி ரொப்பணும் பாட்டில், அதோட பந்து எடுத்து அடிக்கணும். மணல் மணல் ரொப்பணுமா? மணல் தண்ணி ரொப்பணும், மணல்.
மன ரொப்பணும், ரொம்ப பெரிய கேம். ஒரே ஒரு வின்னர் தான் இதுல.
எப்படியா?
ஓகே, முதல் பிரைஸே ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான்.
அது யாருக்கு?
அது யாரு? நீங்க ஜெயிக்கணும்.
ஜெயிக்கிறது தான்.
ஓகேவா?
ஓகே.
என்ன ஜெயிச்சிருவியா? நம்பிக்கை இருக்கா? இருக்கு. ஜெயிச்சிருவீங்க. Okay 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 okay. என்ன ஜெயிச்சிருவியா?
ஜெயிக்கணும், முயற்சி பண்ணணும்.
முயற்சி பண்ணணும். ஓகே, ஒன்றும் இல்லைங்க. இந்த கேமோட இது பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த பாட்டில்ல ரொப்பணும். இரண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மண்ணு இந்த பாட்டில்ல ரொப்பணும். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த பாலை எடுத்துட்டு போயிட்டு அந்த டயரு கிட்ட இருந்து இந்த ஸ்டெம்பை விக்கெட் பண்ணணும். இதுதான் கேம். ஓகேங்களா? இது எத்தனை செகண்டுக்குள்ள பண்றாங்கன்னு இவரு வந்து பார்த்துட்டு இருப்பார். அப்படித்தானே? நீங்க எங்க உக்காந்துக்கிறீங்க? கேம்ல கலந்துக்கலையா? அவருக்கு தலைவலி தான், அதனால கேம்ல கலந்துக்கலையா? ஓகேங்களா? ஓகே, இருங்க இருங்க இருங்க. Start game.
போதும் போதும் போதும், வந்துச்சு வா, எத்து சீக்கிரம் சீக்கிரம்.
அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க, அவ்வளவுதாங்க. அங்கேயே வைங்க. அதே மாதிரி மண்ணை நிரப்புங்க.
நிறைய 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 த்ரோப்பு கிஷோரா.
சீக்கிரம் சுத்தா பாசு, சீக்கிரம் அடி. அல்ல போய் அது பால் எடுத்து போல் அடி, போல் அடி, பால் எடுத்து போல் அடி.
அவ்வளவுதாங்க. பால் எடுங்க.
போ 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 போ, நோ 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 no no.
அப்ப வாங்க வாங்க, எத்தனை வந்து அடிங்க. விக்கெட் ஆகிற வரைக்கும். அவ்வளவுதாங்க. 39ஆ?
பால் எடுத்துங்க, பால் எடுத்துங்க.
Okay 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 okay.
ரெடியா தம்பி? சாட்டா சார், மூணுமே ஒரே நிமிஷமா?
Start.
சீக்கிரம் சீக்கிரம் மண்ணு மட்டும் ஊத்து, சீக்கிரம்
நீ ஊத்து கிஷோரா, யார் பேசுன்னு கேட்காத நீ.
சீக்கிரம்
கம்னு இருப்பா, கம்னு இருப்பா, ஊத்துவா இருப்பா.
சீக்கிரம் சீக்கிரம் ஊத்து ஊத்து ரமேஷ், சீக்கிரம்
அதான் தச்சு தச்சு தச்சு. மண்ணு போடு, மண்ணு போடு, வா.
ஹைட் எட்டல நான் உனக்கு.
சீக்கிரம் மண்ணு ரொப்பு,
சீக்கிரம் நிறைய நிறைய போடு.
உனக்கு ஹைட் எட்டல.
சீக்கிரம் கடற்கண்ணு ரொப்பு, சீக்கிரம்
உனக்கு ஹைட் எட்டல.
ஹைட் எட்டல.
சீக்கிரம், இன்னும் கொஞ்சம் நல்லா ரொப்பு, சீக்கிரம்.
ரொம்ப போது, ரொம்ப போது, வந்துச்சு கிட்ட.
சீக்கிரம்.
இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ரொப்பே போடு.
போடு போடு.
டக்குனு போடுதல. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ரொப்பிடு.
கமான் கமான் தல போடு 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 போடு.
சீக்கிரம்.
1 1 1 2 2 போடலாம் போடலாம் போடு.
போடு போடு போடு.
ஏய் வின் பண்ணிட்டான் வின் போடு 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 போடு.
டைமிங்ல அவ்வளவு.
டைமிங் கிடையாது, டைமிங் கணக்கு கிடையாது.
ஆ ரொம்பிச்சு.
ஓகே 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 ஓகே.
போடா போடா.
பால் அடி பால் அடி பால் அடி பால் அடி.
ஆ வா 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 வா.
ஓடு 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 பால் அடி பால் அடி.
பால் எடு, பால் எடு, பால் எடு.
தல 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 தல.
Wicket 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 wicket.
ஆ sir.
Start.
நவசம் நவசம். அடடடா, குழம்பு அழகா ஊத்துறியாடா.
கடகடன்னு விளையாடுறான்பா, கடகடன்னு விளையாடுறான்பா. Super super super. டக்கு டக்கு டக்குன்னு
மண்ணு மண்ணு. ஆ தெரிக்குதுப்பா மண்ணெல்லாம்.
கிஷோர் இப்படியா?
ஆ ரொப்பிட்ட.
ஓடு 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 ஓடு. பால் அடி பால் அடி பால் அடி பால் அடி.
ஓ கிஷோர் தள்ளியோடா.
போடு.
சார்.
சமிதா.
சமிதா
மஞ்சள் தண்ணி எனக்கு ரொம்ப பிடிக்கும். சீக்கிரம் மாமா, குயிக் மாமா, குயிக் மாமா.
எங்க தெரியுது?
மண்ணு வாரி போடு மாமா, மண்ணு வாரி போடு மாமா, மண்ணு வாரி போடு மாமா.
மண்ணை வாரி, மண்ணை வாரி போடு, மண்ணை வாரி போடுப்பா.
மண்ணு வாரி போடு.
ரெண்டே சார், ரெண்டே sir.
நல்லா நல்லா வாரி போடு.
Okay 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 okay. டக்கு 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 டக்குன்னு பால் அடி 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 அடி
பால் பால் அடி பால் அடி பால் அடி.
அடி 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 அடி.
அடி அடி. ஓகே.
26.
20.
ஈஸியா தான் இருக்கு.
என்னப்பா திணறா?
ஆ எனக்கு குரல் கொடுக்காத கம்முன்னு இரு.
அருமையா ஊத்துறியா?
இது ஆச்சுப்பா.
ஆ நல்லா நல்லா மண்ணை வாரி போடு, நல்லா மண்ணை வாரி போடு.
வாபா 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 டக்குன்னு வாப்பா வாப்பா.
ஐயோ, அடியில இருந்து
ஓடா கொய்யால என்ன அது அவ்வளவு பண்ண.
கை பெரிய கை, பெரிய கையாச்சு, அதனால வாரி போடுறேன்.
ரொம்ப எத்த எத்த எத்த.
பால் பால் அடி பால் பால் அடி.
பால் பால் அடி பால் அடி பால் அடி பால் அடி.
ஓடு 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 ஓடு. போடு போடு, கரெக்டா போடு. ஆ போடு போடு.
ஏய் விக்கெட்.
என்ன தலா போட்டுருவியா?
பொறுமையா பொறுமையா செய், பொறுமையா செய். எது?
ஆ ரொம்ப வச்சுரு.
ஆ ஆ
Super super super.
மண்ணு போடு, மண்ணு போடு.
இப்போ மண் வாரி போட போ. ஆ உள்ள வச்சு கொட்டு. அது பெரிய கையே, இது குழந்தை கை இல்ல.
இதே மூணே கையில முடிச்சு.
அது என்ன பெரிய கை அது? ஆ
ஓடு ஓடு ஓடு. என்ன தலா?
ஆ
நவரா நவரா நவரா. வீர வீர வந்துக்கிறா. நோர் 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 நோர்.
Start பண்ணி இருடா இருடா.
அடடா.
கை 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 கழுவி வந்து போய்.
அடா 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 அடா.
தெரிக்குதே. அடடா.
ஏய்.
ஆ. ஏய், அங்க வச்சுக்கிறா. பொறுமையா ஊத்துறியா?
5 நிமிஷம் ஆயிடுச்சு.
நாளைக்கு வந்துடும் போலுக்குதே.
பண்ணி ஊத்துறா.
ஊத்து, மொண்டு மொண்டு.
விரும்பினா ஊத்தாடா சீக்கிரம் அப்படியே.
ஆ, இத்த இத்த வச்சு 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 வச்சு. மண்ணு ரொப்பு, மண்ணு ரொப்பு.
மெதுவா ஊத்து, நடு ரொப்பிடுறோம்.
ரொப்பு, டக்குன்னு ரொப்பு மண்ணை. ஆ.
இல்லையா? கிஷோர், நீ ஒன்னும் இல்ல.
ஆட்டம் ஆட்டம்.
எவ்வளோ
அதான் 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 அத்தை.
பால் பால் அடி.
ஓடு ஓடு. கரெக்டாக குறிப்பா தட்டினா.
ஐயோ, பட்டிச்சா.
ஆ.
போடா, வேற பால் எடுத்து அடி போ.
சீக்கிரம் அடி, இன்னும் ரெண்டு தடி. ஓடு ஓடு.
போ போ, எடுத்து அடி போ.
செம்பு மேல அடி.
ஓகே.
ஆ.
ஆ, இரு
குழம்பு ஊத்து பா.
ஆ சார்.
இரு இரு இரு.
ஒன்று, ரெண்டு. ரொபிடு போல கேனை உள்ள போட்டுரு உங்களுக்கு.
கேம் கட கட கடன்னு முடிக்கணும். ஆ, பொறுமையா பண்ணுந்தா.
என் தலைவருக்கு கை அரிசி அளவு போட்டு
Okay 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 okay.
ஐயோ, இவனா குறிப்பா தடிப்பானே.
ஆ, ஓகே.
நோர்பா நோர்பா நோர்பா.
ஸ்டார்ட்டா?
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
இந்த ஜெயிச்சிருக்கீங்களா?
ஆ, தமிழ் தட்டி தூக்கிடுவோம்.
ஆ,
ஏய் ஏய், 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 அதெல்லாம் கிடையாது.
பல்ல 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 பல்ல.
அது இது தெரியாம போச்சு.
வரலாமா? போ போ, ஓடு ஓடு, பால் அடி பால் அடி பால் அடி பால் அடி பால் அடி பால் அடி.
ஏய், ஊத்திருவியா?
லேடிஸ்லாம் வாங்கன்னு வெறும் பத்தம்மா ஒண்டி தான் கூப்பிடுறாரு.
கேன்ல ஊத்து, கேன்ல ஊத்துடா டேய்.
எனக்கு தெரியாதா? ஓகேடா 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 ஓகேடா.
கையிலே போடு, கையிலே போடு, பொறுமையா.
கேன் உள்ள போட்டா போதும்.
போறான்.
போடு, ஏதோ ஒரு பால் எடுத்து போடு.
ஐயோ, பால தர்றான்.
என்ன பண்ணணும்?
ஓடியா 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 ஓடியா, அடி அடி அடி.
ஆ.
கட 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 கடன்னு.
அந்த பப்பு எல்லாம் தொகணும் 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 நிக்கிறாரு.
ஓகே ஓகே, தூக்கி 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 தூக்கி. அச்சா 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 அச்சா.
ஐயோ, அளவு கரெக்டாக தெரியல.
குத்துருவியா?
யார் தகுந்தா? வெய்மா, மண்ணு போடுமா டக்கு டக்குன்னு.
நம்ம போய் செம்ம பத்தத்துல நானா பந்து.
பாட்டு சின்னதாக இருக்குது.
போ போ.
அடி, கரெக்டா அடி. அவுட்டு. ஐயோ, பதறாத, பதறாதப்பா, இருப்பா.
ஏன் முன்னால் நின்னுக்கிறீங்க? எல்லாம் பின்னால் நில்லுங்க.
பின்னாடி போ சமிதா, பின்னாடி போ. அங்க போங்க, அங்க போங்க.
பின்னாடி இது கேம், பின்னாடி நில்லுங்க. போய் நில்றா, போய் நில்றா.
ஏம்பா, அவன் முன்னாடி கை தட்ட மாட்டியா?
முருகேசன் வாயில எண்ணெய் இருக்கு பாருங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணிக்கிறாங்க.
இன்னும் நெத்து போடு, சீக்கிரம் போடு, சீக்கிரம்.
ஏம்பா முருகேசனே, உன் வாயில எண்ணெய் இருக்கு பாருன்னு மெசேஜ் பண்ணிக்கிறாங்க.
அவ்வளோதான், வா. 22.
42. போ போ போ, அது மண்ணு போடு, மண்ணு போடு, போ.
இந்த மண்ணு போடு. கேன்ல, கேன்ல மண்ணு போடு.
பாலடி, பாலடி. போடு, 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 போடு.
சீக்கிரம், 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 பாட்டா போடு.
போடு, போடு, போடு.
அள்ளி போடு, அள்ளி
ரொப்பு, ரொப்பு.
போடு, போடு, பாலடி, பாலடி.
இன்னும் கொஞ்சம் தான்.
கொஞ்சம் தான், போய் பாலடி.
பாலாடி, பாலாடி.
ஆ.
போ, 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 போ. ஃபுல்லாச்சு, ஃபுல்லாச்சு, வச்சிரு.
வச்சிரு, வச்சிரு, வச்சிரு.
போ, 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 பாலை தேடி, பாலை தேடி.
பாலாடி. போ, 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 டக்குனு ஓடு.
கையை தட்டாதடா, அப்படியே.
Okay, okay, okay.
Super, ஆள்தான்டா.
Okay. Okay, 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 okay. Ball, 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 ball. கடகடன்னு, கடகடன்னு, கடகடன்னு. அடிச்சிட்டா முடிஞ்சிச்சு, அடிச்சிட்டா முடிஞ்சிச்சு.
அவுட். ஏம்பா, முன்னாடி கை தட்டுப்பா. ஊத்து. அடுத்து, அடுத்து, அடுத்து.
ரெண்டு கையில.
ரெண்டே கை ரொம்பிச்சே.
போ, போ, பால், பால், பால்.
நவரா, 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 நவரா. ஏய், நவரா. ஏய், நவரா. போடு. ஐயோ, உங்க வீட்டுக்கார தலையை பார்த்து போடு.
சீக்கிரமா போட்டாங்க, இல்ல.
என்னப்பா, வந்துட்டான் அடுத்தடுத்து. டேய், பொறுமடா, பொறுமடா, பொறுமடா.
மூணே கையில முடிச்சிட்டாங்க.
மூணே கையில. ரொம்பலையா பாட்டில். ஸ்டார்ட். ஐயோ.
உள்ளவே வச்சுக்கிடா.
தெரியுதே, தெரியுதே. அடடா.
கீழே தான் கொட்டுது மண் எல்லாமே.
அட இருப்பா. பார்த்துட்டு.
Okay, super, super.
ஏய், இன்னும் கொஞ்சம் போடுடா.
அடா, தம்பி.
ஐயோ, போச்சு.
போச்சுடா, போடா. போச்சு, விட்டுரு.
அடடா, டேய், டேய், டேய். போ, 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 போ.
Okay, okay, okay.
ஐயோ, போடா டேய். ஃபர்ஸ்ட் வந்திருப்பேன்.
ஐயோ.
பின்னாடி இந்த நவரா.
டக்குனு, ஓடு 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 ஓடு
போடு, சீக்கிரம் போடு. ஆ,
ஐயா போலாமா?
எங்க போலாம்? டேய், அதுல ஊத்துறா, கீழே ஊத்துறா.
மண் அள்ளி போட்டுரு சீக்கிரமா.
மண்ணுனா பிரச்சனை கிடையாது.
ஆ வரேன்.
இரு இரு இரு.
டேய், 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 உள்ள போட்டு போடா.
ஓகே, ஓடு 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 ஓடு.
மண்ணு. டேய், நீ எடுக்கிற கை. நவருங்கடா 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 நவருங்கடா.
24.
மண்ணு
நிறைய வாரு, நிறைய வாரு.
அல்லுக்கா சீக்கிரம்.
Okay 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 okay.
அடி போதும் போதும்.
அவுட்டு.
சீக்கிரம் ஃபாஸ்ட்.
Ball போத்து வை ball. Okay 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 okay.
அல்ல அல்ல மண்ணு.
அவ்வளோதான்.
Okay okay okay.
சீக்கிரம் ஓடு.
வா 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 வா.
சீக்கிரம். சீக்கிரம் இன்னும்
இல்ல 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 இல்ல, அவங்க டைம் எத்தனை அடிக்கிற வரைக்கும்.
ஓடு. அவுட்டு வா.
ஓகே, எல்லாம் என்கரேஜ் பண்ணுங்கப்பா.
அப்படியா?
ஏய், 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 ஏய்.
ஐயோ ஐயோ ஐயோ. டேய், என்னடா ஆச்சு? டேய்,
ஏய், 34, 35. இவர்தான் ரோகி தான்.
என்னப்பா என்ன பண்ற?
உடம்பு சரியில்லைன்றீங்களா? நான் போடு நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே, அப்புறம் வேற என்ன இருக்காங்க?
வேற 24 1 இருக்குது, 25 இருக்குது.
பொம்பளைங்களாம் வாங்க. யாரு பொம்பளை?
யாரை சொல்லு? அதுவும் குறிப்பு இங்க பாரு, அதுவும் குறிப்பா இந்த அம்மா வாவான்றாரு.
கொஞ்சம் கூட பிடிக்கலையா? போறியா? முன்ன போ.
இங்க பாருங்க, இந்த அம்மா வாவான்றாரு.
கரெக்டான கேள்வி. பொம்பளைங்க எல்லாம் வாங்க வாங்கன்னு சொன்னார்ல.
ஆமா ஆமா, கரெக்டா சொன்னாரு. அது ரொம்ப தப்பு. அது
தப்பான விஷயம் இல்ல அது.
அதான் ஜில்லாமா நாங்க ஏன் கூப்பிடுறேன்?
ஆ, ஜில்லம்மா ஏன் கூப்பிடுறேன்?
ஜில்லம்மா வாங்க, ஜில்லம்மா வான்னு கூப்பிட்டாரு.
ஜில்லாமா is only.
ஐயோ ஐயோ, என்ன ஆகுது வீட்டுக்கு?
நீங்க தான் சொல்லி ஏதோ ஒரு வேகத்துல சொல்லிட்டாரு.
அதெல்லாம்
ஜில்லாமா கூப்பிட்டான்.
என்னப்பா, நீ தள்ளு போலாம் பாக்குறியா?
இல்ல, ஏதோ ஒரு வேகத்துல வாங்கம்மா, உங்களை வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்றேன்.
அதெல்லாம் வேலைக்கு வேலைக்கு ஆகாது.
அதெல்லாம் சகஜம்.
சகஜமா.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் ஆயிடுச்சு.
நீ ஏதோ சொல்லுப்பா. எல்லா பேரும் இருக்கிறான்.
டேய், ரொம்ப மாட்டுதுடா. டேய் டேய், என்னடா பண்ற?
ஏய், ரொம்ப மாட்டுறா.
முன்ன போய் நின்னு பின்னால பின்னால வருது.
போ போ, அவ்வளவுதான் போ. அப்படியே போ.
என்ன?
ஐயோ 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 ஐயோ.
ஒழுங்கா இருக்கு.
ஓகே.
பண்ண.
இரு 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 இரு.
இரு இரு.
இருப்பா இருப்பா, பாடுறா முதல்ல பாட்டு கொஞ்சம் பேசுறா. ஸ்டார்ட்.
ஓடு ஓடு ஓடு.
ரெண்டே கையில முடிஞ்சிருச்சா?
ஆ, போ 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 போ.
அப்படியே வச்சுடு, அப்படியே வச்சுடு.
இல்ல, மண்ணு போண்ணா மாமா, மண்ணு போண்ணா மாமா.
ஆ, மண்ணு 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 மண்ணு.
மண்ணு போடு, மண்ணு போடு. மண்ணு அது ஃபுல்லா போடு, ஃபுல்லா போடு. இன்னும் கொஞ்சம் இதுல போடு.
அது
பாலா.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
என்ன 10 ரூபா 10 ரூபா தரணியா இருக்கா?
பால் பாக்கெட், பால் பாக்கெட்,
பால் பைட் 10 ரூபா தரணியா இருக்கா?
போடா போடா டக்கு போடா. மண்ணு போடு, மண்ணு போடு.
போடு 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 போடு, டான்ஸ் அவுட்டு.
மண்ணு போடு, மண்ணு போடு, மண்ணு போடு.
போடு.
பதட்ட படுறாரே தான்டா.
அவர்லாம் பதட்டப்பட மாட்டாரு.
ஓடு ஓடு ஓடு.
முஷ்டார்ப்பா, சோலி முஷ்டார்ப்பா, சோலி முஷ்டார்ப்பா.
1 2 போடு தாத்தா, விட்டா விடாத விடாத, போடு. இன்னும் இருக்குது, வா வா, போடு.
அங்கேயே விட்டுரு மாமா, அங்கேயே விட்டுரு. அவ்வளவுதான், போ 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 போ.
போடு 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 போடு.
அடி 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 அடி.
முடியாது. ஊத்திடுவான் பொழுதுதே.
இவன் தான் செகண்ட், தெரிஞ்சு போச்சு.
இங்கெல்லாம் வேலை காட்டுறான், பால் அடிக்க மாட்டானே.
பால் மண் ஃபுல்லா போடுரு.
போடுறா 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 போடுறா. அவ்வளோதான், வா. 20.
20 20 வா.
என்னப்பா ஊத்துறியா? எல்லாம் ஃபினிஷிங் சரியில்லையாப்பா, பால் போட மாட்டேன்றியா?
ஏய் பையன் போய் போ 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 போனா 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 போனா.
கேஷா, no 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 no.
No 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 no.
போடு போடு.
பொறுமாப்பா, பொறுமை. ரொம்ப ஜாஸ்தியா இது பண்ணாதப்பா.
அரிசியால் ஓரம் இப்போ இன்னொரு வாட்டி.
பாத்துப்பா பாத்துப்பா.
ஆ வேணாம் வேணாம்.
அடிபட்டு போகுதுப்பா, அடிபட்டு.
ஐயோ ஐயோ, டேய் என்னடா டேய் கையது டேய்.
ஏய், டக்கு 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 டக்கு. ஓடு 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 ஓடு. அச்சுடு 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 அச்சுடு
டேய், பொறுமை பொறுமை பொறுமை. ஐயோ ஐயோ, நவுரு பின்னாடி நவுந்துக்கா.
ஏய் ஏய், நான் ரெண்டு பால் எடுக்கிறா. அந்த மட்டும் இருக்கு பாரு. ஏ, இது செல்வி அத்தை மட்டும். அந்த அம்மா தானே செகண்ட்ல இருக்கிறாங்க.
போடு போடு ஓடு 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 பால் அடி பால் அடி பால் அடி ஓடு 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 பால் அடி பால் அடி பால் அடி.
அடி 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 அடி.
ஃபர்ஸ்ட் இருந்ததுன்னா நீ தான் அங்க.
ஆமா, 19 லட்சம் ரூபாய்.
ஆ, ரொப்பிட போகுதா? ரொம்ப பால. ஐயோ ஐயோ, இந்த பால் மண்ணு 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 ரொப்பிட்டு போயிடு.
மறுபடி டக்குன்னு டக்குன்னு கட்டு, டைம் ஆச்சு பாரு.
ஆ போ.
டக்குன்னு போ, டக்குன்னு போ, டக்குன்னு போ, டக்குன்னு போ. ஓ ஐயே. Yes, thanks. Yes, thanks. Okay, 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 okay.
இங்க ராஜா, இங்க மூஞ்ச பாரு, இங்க மூஞ்ச பாரு.
Bye, bye. Bye. என்னடா எப்படிடா?
தானே.